இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யார் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். நீலகிரி தொகுதி அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து கோவை காரமடையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். அப்போது அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை எடப்பாடி பழனிசாமி பட்டியலிட்டார். நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு ஆசைப்படவில்லை என்று கூறிய அவர், அப்படி ஆசைப்பட்டு இருந்தால் பாஜகவுடன் கூட்டணியில் தொடர்ந்து இருப்போம் என்று தெரிவித்தார். வாக்களித்த தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதனை செய்து காட்டுவதுதான் எங்களது முதல் வேலை என்று அவர் கூறினார். இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் என்று கேள்வி எழுப்பிய அவர், நாடாளுமன்ற தேர்தலிலேயே ஒற்றுமை இல்லாமல் ஒருவருக்கு எதிராக ஒருவர் போட்டியிடும் இவர்களா பிரதமரை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் என்று கேள்வி எழுப்பினார்.
இந்தியா கூட்டணிக்கு யார் பிரதமர் நான் சொல்ல முடியுமா? முடியாது. மம்தா பானர்ஜி அந்தம்மா இந்திய கூட்டணி இல்லைன்றது. இன்னைக்கு கெஜ்ரிவால் டெல்லியில கூட்டணி வைக்கிறார், பஞ்சாப்ல கூட்டணி கிடையாது. எப்படி பாருங்க, டெல்லியில கூட்டணி வைக்கிற கூட்டணி வைக்கிறாரு, அதே கட்சி பஞ்சாப்ல காங்கிரஸ் சேர்த்து போட்டியிடுது. அதை விட கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கூட்டணியில் அங்கம் வைக்க சொல்றாங்க. கேரளாவில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார், அவரை எதிர்த்து போட்டியிடுவது கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர்கள். இவர்களா இந்தியா கூட்டணியில பிரதமர் வேட்பாளர் நிறுத்த முடியும்? இங்கேயே ஒற்றுமை இல்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே ஒற்றுமை இல்லாம இவர்தான் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி வருது ஒவ்வொரு வார்த்தையும் பேசிட்டு இருக்காரு. நாடாளுமன்ற உறுப்பினர் வர்றதுக்கு உங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப எங்க பிரதமரை தேர்ந்தெடுக்க போறீங்க? உங்களுக்கு யார் பிரதமர்? யாரும் இல்லையே. பேர் இல்லாத குழந்தை மாதிரில இருக்குது. குழந்தை பெற்றெடுத்த பிறகு அதுக்கு பேரே வைக்க முடியாத ஒரே கட்சி இந்திய கூட்டணி கட்சி தான்.
அதிமுக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகவே இருபத்தி ஏழு மாதங்களுக்கு பிறகு குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை திமுக அரசு வழங்கியதாக அவர் குறிப்பிட்டார். பார்த்து பார்த்து ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டங்களை ரத்து செய்ததுதான் திமுக ஆட்சி என்று விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டில் விடியல் கிடைக்க இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.